வணக்கம் தோழர்களே. குட்டி ஸ்டோரியில அசாமினுடைய சங்கி முதலமைச்சர் ஹிமந்த் பிஸ்வாஸ் ஒரு இஸ்லாமிய இளைஞரை சுட்ட வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. அதை பற்றி தான் பேச போறோம். தொடர்ந்து சங்கிகள் ஒரு பொய்யை பரப்பிட்டே இருப்பாங்க, ஒரு பித்தலாட்டத்தை, ஒரு சங்கித்தனத்தை செஞ்சிட்டே இருப்பாங்க. அதுல ஒண்ணுதான், இந்த நாட்டிற்கானவர்கள் நாங்கள், இந்த நாட்டை பாதுகாக்கக்கூடிய வல்லமை கொண்டவர்கள் நாங்கள், நாங்கள் தான் சௌக்கிதார், இந்த நாடு எங்களுடையது அப்படின்னு தொடர்ந்து பொய் பிரச்சாரத்தை செஞ்சிட்டு இருக்காங்க. இந்த நாட்டின் விடுதலைக்காக ஒரு துருப்பிடிச்ச ஆணியை கூட புடுங்காத கும்பல் தான் இந்த ஆரிய பார்ப்பன அடிவருடி சங்கிகள். இந்த கும்பல் எப்போதுமே இந்த நாட்டிற்காக நின்னதே கிடையாது. வெள்ளக்காரன் கால் நக்கிட்ட அவன்கிட்ட இருக்கிற சலுகைகளை வச்சு பொழப்பு நடத்தினது. வெள்ளக்காரனுக்காக இந்த நாட்டை காட்டி கொடுத்தவன், ரெண்டாம் உலக போர்ல வெள்ளக்காரனுக்காக படம் சேர்த்தவன். ஒரே ஒரு ஆளை காட்டுங்க இந்த நாட்டின் விடுதலைக்காக பாடுபட்ட ஆர் எஸ் எஸ் காரன், ஒரே ஒரு பாஜக காரனை காட்டுங்க. இன்னும் சொல்ல போனா வாஜ்பாய் மிக நல்லவர், அவரெல்லாம் காட்டி கொடுத்து ஒரு கிராமத்துல இருக்கிற மூவாயிரம் வீடுகளை வெள்ளக்காரன் அழிச்சான். கொடியேத்துறான், யூனியன் ஜாக் கொடியை இறக்கிட்டு இந்திய கொடியை ஏத்தும் போது அத்தனை பேருடைய லிஸ்ட கொடுத்துட்டு வந்தவர் தான் வாஜ்பாய். இவனுங்க அந்த நாட்டை காப்பாத்துறவனுங்க. ஆனா இந்த நாட்டினுடைய முதல் இந்திய விடுதலை போரை தலைமை தாங்கி நடத்தியவர் பகதூர் ஷா, முகலாய அரசினுடைய கடைசி வாரிசு அவர், கடைசி அரசு அவர் தான் முகலாய பேரரசுல. அவர் தான் ஒன்றரை லட்சம் பேரை திரட்டி வெள்ளைக்காரனுக்கு எதிராக களங்காண்டாரு. அவரை தூக்கி நாடு கடத்தி விட்டானுங்க. கடைசியில தெரு ஊர் தெரியாத ஊர்ல செத்து போனாரு. ஒன்றரை லட்சம் பேரை கொன்னான் வெள்ளைக்காரன் இந்த காலத்துல. ஒரே காலகட்டத்துல இந்த முதல் விடுதலை போர் தொடங்கின உடனே ஒன்றரை லட்சம் இஸ்லாமியர்களை கொன்னான். கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம காட்டி கொடுத்த கும்பல் இஸ்லாமியர்களை இந்த நாட்டின் எதிரிகளாக தொடர்ந்து காட்டுறான். அதுதான் நமக்கு வர்ற கோவமே. அவன் நம்ம ஊருக்காரங்க, அவன் கும்புற சாமி எதா இருந்துட்டு போகுது, நமக்கு என்ன? அவங்களுக்கு பிடிச்சி சாமி கும்பிடுறாங்க, எனக்கு பிடிக்கல நான் சாமி கும்பிடல, அதுக்காக நான் இந்த ஊருக்காரி இல்லைன்னு சாகி போயிருமா? இதை தாங்க நம்ம கேட்கிறோம். நம்ம மக்களுங்க. இவன் தொடர்ந்து ஒரு பொய் பிரச்சாரத்தை செஞ்சுட்டு இருக்கான். அது இருக்கட்டுங்க. அசாம் மாநிலத்தினுடைய முதலமைச்சர் ஹிமந்த் பிஸ்வாஸ், இந்த ஆளு ஏற்கனவே ஒரு அரை பீஸ், ஒரு காமெடி பீஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். இது ஒரு வீடியோவை வெளியிடுறது. அந்த வீடியோவுல என்ன இருக்கு அப்படின்னா, இவரு ஒரு துப்பாக்கியால குறிப்பாக்குறாரு. இந்த டார்கெட்டட் ஏரியால யார் யார் உட்கார்ந்துருக்காங்கன்னு பார்த்தா ஒரு வயசான இஸ்லாமிய பெரியவர். அவர் நின்னு ஒரு இளைஞனா தொப்பி போட்டிருக்கிற இஸ்லாமிய அடையாளம் இருக்க ஒரு இளைஞன்ட்ட ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்காரு. இவரு அதை இங்க இருந்து டார்கெட் பண்ணிட்டு இருக்காரு. அங்க என்ன நடக்குதுன்னு தெரியாது. அவர்கள் இஸ்லாமியர்கள் என்கிற ஒரே ஒரு குறியீட்டை வச்சு இவர் இங்க இருந்து துப்பாக்கியால டார்கெட் பண்றாரு. டக்குன்னு சுடுறாரு. சுட்ட உடனே நம்ம விஜயகாந்த் அண்ணன் படத்துல வரும் பாருங்க, குண்டு மட்டும் தனியா போகும், அதை காட்டுவாங்க கேமரால.
அதே மாதிரி தனியா குண்டு போகுது. குண்டு போன உடனே பார்த்தா டக்குன்னு சீன் மாறுது. அந்த மொத்தமா ஒரு சுவர் மாதிரி வருது. அந்த சுவத்துல இஸ்லாமியர்களுடைய நிழல் படங்கள் எல்லாம் சட்டங்கள் போட்டு மாட்டப்பட்டிருக்கு. அண்ணே கடகடகடன்னு சுடுறாரு, போட்டோவை சுட்டுக்கிட்டு இருக்காரு. நீ எல்லாம் வாயில வடை சுடுதா லாய்க்கு. உங்களை மாதிரி ஆளுகள்லாம் அடிச்சு ஆடி வெள்ளைக்காரனவே விரட்டி அடிச்ச கும்பல் நாங்க. ஆ வெள்ளைக்காரனை விரட்டி அடிச்சு தூக்கு கயிறுல தொங்குன ஆட்களுடைய பேரம்பேத்திங்க நாங்க. காட்டி கொடுத்தவனுடைய பேரம்பேத்திகளுக்கே இம்புட்டு திமிர் இருந்தா, காட்டி கொடுத்தவனுடைய புள்ள குட்டிகளுக்கே இம்புட்டு எகத்தால இருந்துச்சுன்னா, நாட்டுக்காக உசுர விட்டவங்க பேரம்பேத்தி புள்ள குட்டிகளுக்கு எப்படி இருக்கும்? அடிச்சுல நாங்க ஆடுவோம். இந்த பீஸ் சுடுது, போட்டாவை டொக்கு டொக்கு டொக்குன்னு சுட்டுக்கிட்டு இருக்கு பாருங்களேன். பாத்தீங்களா? சுட்டுட்டு கடைசியில ஒரு சீனு, ஒரு போஸ்ட் கொடுக்குறாப்ல. யாரு? இந்த கௌபாய் இருக்காங்கல்லங்க, வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் எல்லாம் மாடு மேய்க்கிறவங்களுக்கு கௌபாயின்னு பேரு. அவங்க அந்த குளிர் பிரதேசமா இருக்கிறனால இந்த ட்ரெஸ், இந்த லெதர்ல போட்டிருக்க ட்ரெஸ், தொப்பி எல்லாம் வச்சுக்கிட்டு மாடு மேய்ப்பாங்க. அவங்க கையில துப்பாக்கி கிப்பெல்லாம் வச்சுட்டு இருக்கிற மாதிரி கதைகள் வரும். நாங்க சின்ன பிள்ளையில இந்த படக்கதைகள்லாம் வரும் இல்லையா, அதுல எல்லாம் நாங்க படிச்சிருக்கோம். கௌபாயை பத்தி தெரியும். இந்த பீஸு கௌபாய் ட்ரெஸ் போட்டு அப்படி துப்பாக்கியோட நிக்குது. எனக்கு என்னன்னா, இது மாதிரி லட்சம் பேரை எதிர்த்து நின்று உசுரை கொடுத்தவன் பேரம் பேத்திங்க நம்மெல்லாம். இந்த பீஸுங்க எவ்வளவு நெஞ்செழுத்தம் இருந்தா, எவ்வளவு தைரியம் இருந்தா, ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அந்த மாநிலத்தில் நாற்பது சதவீதம் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை சுட்டுக் கொல்ற மாதிரி நீ வீடியோ வெளியிடுவ. எவ்வளவு நெஞ்செழுத்தம்! இந்த திமிரை யார் கொடுத்தது? இதுக்கு பின்னாடி என்ன அரசியல் இருக்கு? யோசிக்க வேணாமா தோழர்களே? ஒரு மாநிலத்தினுடைய மக்கள் நாற்பது சதவீதம் இருக்காங்க இஸ்லாமியர்கள் அசாம்ல. அதுல இந்த பீசுங்க பாருங்க, அசாம்ல இருக்கவங்க ஃபுல்லா இருநூறு வருஷத்துக்கு முன்னாடியே வங்கதேசத்துல இருந்து வந்துட்டாங்க. கூப்பிட்டீங்களா? வங்கதேசம் ஆரம்பிச்சது எழுவத்தி ஒண்ணுல. ஒருங்கிணைந்த இந்தியாவில தான் இந்த பாகிஸ்தானு வங்கதேசம்லாம் இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நாடு பிரியும் போதுதான் பாகிஸ்தானோடு பாகிஸ்தான் ஒரு பகுதியா இந்தியா ஒரு பகுதியா பிரிஞ்சது. பாகிஸ்தானுடைய கிழக்கு பகுதி தான் கிழக்கு பாகிஸ்தான். அவங்க பேசின மொழி வங்க மொழி. அதனால அவங்க என்ன சொல்லிட்டாங்க, வங்க மொழி பேசுற நாங்க தனிநாடா போயிடுறோம் அப்படின்னு. கும்புற சாமி ஒண்ணு, ஆனா மொழி வேறு, மொழி தான் என்னுடைய அடையாளம், அதனால நான் போறேன் என் சாமி அப்படின்னு முஜிபுர் ரஹ்மான் என்கிற ஒரு தலைமையின் கீழே ஒரு பெரிய போராட்டத்தை நடத்தினாங்க. இந்திரா காந்தி அவங்களுக்கு துணையா நின்று பதிமூணு நாள் போரை நடத்தி பாகிஸ்தானை வீழ்த்தி தனி நாடா அதை மாத்தினாங்க. இந்திரா காந்தியால தான் அது தனி நாடாச்சு. முஜிபுர் ரஹ்மான் யாருன்னா இன்னைக்கு ஷேக் ஹசீனான்னு வந்து இந்தியாவுல தஞ்சம் அடைஞ்சிருக்காங்க பாருங்க, அவங்களுடைய அப்பா. அவர் தான் அந்த நாட்டை உருவாக்குனாரு. அந்த நாட்டை உருவாக்கி விட்டுட்டா இந்த பீசுங்க புறம் பாருங்க, இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி வங்கத்துல இருந்து ஓடி வந்தாங்க. யாருடா நீங்களாம்? வரலாறும் தெரியாது, புவியியலும் தெரியாது, எதுவுமே தெரியாம உளறிட்டு கிடக்குறீங்க.
எனக்கு என்னன்னா, நீதிமன்றங்கள் இப்படி வாயடிச்சு வேடிக்கை பார்க்குது. இங்க இருக்கிற பத்திரிகை துறைகள்லாம் சுத்தமா வாயை திறக்கலங்க. அரசியல் கட்சிகள் மற்றும் எதிர்கட்சிகள் பேசிட்டு இருக்கிறாங்க. இது என்ன மாதிரியான நாடு? பத்திரிகைகள்னா பேசியிருக்க வேணாம், பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கத்துல நின்றுக்க வேண்டாம். இந்த நாட்டினுடைய குடிமக்களா இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஒரு நாட்டை ஆளக்கூடிய ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர் இப்படியான ஒரு வீடியோ வெளியிட்டது எவ்வளவு அதிர்ச்சிகரமான சம்பவம். அது லாயக்கில்லாத பீஸ்ன்றது வேற, இது ஒரு கருத்தை கட்டமைக்கிறது. நான் சுடுவேண்டா அப்படின்னு பொறுப்புல இருக்கிற, பதவியில இருக்கிற, அதிகாரத்துல இருக்க ஒருத்தன் சொன்னானா அல்ல சில ஐம்பத்தி நாலு நாளைக்கு அதை செய்ய ரெடி ஆகும். ஒரு பத்து பேர் சேர்ந்து பானுங்க ரவுடி பயல்கள், அதை செய்ய ரெடி ஆவானுங்கல்ல. ஏற்கனவே வடக்கு முழுவதும் இஸ்லாமியர்கள் வேட்டையாடப்படுகிறார்கள். அப்ப ஒரு முதலமைச்சர் இந்த வீடியோ போட்டேன்னா எவ்வளவு நெஞ்செழுத்தம் இருக்கணும். உச்ச நீதிமன்றம் சுயமோட்டவா இந்த வழக்கு எடுக்கணும். ஆனா உச்ச நீதிமன்றம் ரெண்டு நாளா வாயை மூடிட்டு கிடக்கு. இந்த நாடு எங்கெங்க போயிட்டு இருக்கு? பத்திரிகைகள் வேடிக்கை பார்க்குது. குறைந்தபட்சம் நம்மளாத அடிச்சாடணும் தோழர்களே. எந்த பிரச்சனையா இருந்தாலும் அதிகாரத்துக்கு எதிராக நம்ம நிக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு. நிற்போம் தோழர்களே.